ஒரு வேலெட்டாக இருப்பதன் சிறந்த பகுதி நடைபாதையை தொடுவதற்கு மிகச் சிறந்த சில கார்களை ஓட்டுவது. விருந்தினர்கள் ஃபெராரிஸ், லம்போர்கினிஸ், ரோல்ஸ் ராய்சஸ், முழு பிரபுத்துவ கப்பல்களையும் ஓட்டுவதற்காக வந்தனர். இந்த கார்களில் ஒன்றை சொந்தமாக வைத்திருப்பது எனது கனவாக இருந்தது. ஏனென்றால் நான் நினைத்தேன், நீங்கள் அதை உருவாக்கியதாக அவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு வலுவான சமிக்ஞையை அனுப்பினர். நீ புத்திசாலி, நீ பணக்காரன், உங்களிடம் சுவை உள்ளது, நீங்கள் முக்கியமானவர், என்னை பாருங்கள். முரண்பாடு என்னவென்றால், நான் எப்போதாவது அவர்களை, ஓட்டுநர்களை பார்த்தால் அரிது. யாராவது ஒரு நல்ல காரை ஓட்டுவதை நீங்கள் காணும்போது, வாவ், அந்த காரை ஓட்டுபவர் குளிர்ச்சியாக இருக்கிறார் என்று நீங்கள் நினைப்பது அரிது. அதற்கு பதிலாக, வாவ், என்னிடம் அந்த கார் இருந்தால் மக்கள் நான் நல்லவன் என்று நினைப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆழ் மனதில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் இப்படித்தான் நினைக்கிறார்கள். இங்கே ஒரு முரண்பாடு உள்ளது. மக்கள் விரும்பப்பட வேண்டும் மற்றும் போற்றப்பட வேண்டும் என்று மற்றவர்களுக்கு சமிக்ஞை செய்ய செல்வத்தை விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் விரும்பப்படுவதற்கும் பாராட்டப்படுவதற்கும் தங்கள் சொந்த விருப்பத்திற்கு ஒரு அளவுகோலாக உங்கள் செல்வத்தை பயன்படுத்துகிறார்கள் என்பதால். என் மகன் பிறந்த பிறகு நான் எழுதிய கடிதத்தில், உங்களுக்கு ஒரு விலையுயர்ந்த கார், ஒரு ஆடம்பரமான கடிகாரம் மற்றும் ஒரு பெரிய வீடு வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் அப்படிச் செய்யவில்லை என்று உங்களுக்குச் சொல்கிறேன். நீங்கள் விரும்புவது மற்றவர்களிடமிருந்து மரியாதையும் போற்றுதலும் தான். விலை உயர்ந்த பொருட்களை வைத்திருப்பது அதை கொண்டு வரும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது கிட்டத்தட்ட ஒருபோதும் நடக்காது. குறிப்பாக நீங்கள் உங்களை மதிக்கவும் பாராட்டவும் விரும்பும் நபர்களிடமிருந்து. ஒரு வேலையாளராக தங்கள் ஃபெராரிஸில் உள்ள ஹோட்டலுக்குச் செல்லும் அனைத்து மக்களையும் பற்றி நான் சிந்திக்கத் தொடங்கிய போது என்னை பார்த்துக் கொண்டிருந்தேன் என்பதை நான் அறிந்தேன். மக்கள் எங்கு சென்றாலும் பார்க்க வேண்டும். அவர்கள் அதை நேசித்தார்கள் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் போற்றப்படுவதை உணர்ந்திருப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் நான் அவர்களைப் பற்றி கவலைப்படவில்லை என்று அவர்களுக்குத் தெரியுமா? அல்லது அவர்களைக் கூட கவனிக்கவில்லையா? நான் காரை வெறுமனே பார்த்து ஓட்டுநர் இருக்கையில் என்னை கற்பனை செய்து கொண்டேன் என்பது அவர்களுக்குத் தெரியுமா? காரால் ஈர்க்கப்பட்ட நானும் அநேகமாக மற்றவர்களும் உண்மையில் அவர்களுக்கு, ஓட்டுநருக்கு ஒரு கணம் சிந்தனை கொடுக்கவில்லை என்பதை உணராமல் அது அவர்களுக்கு போற்றுதலை கொண்டு வரும் என்று நினைத்து அவர்கள் ஃபெராரி ஒன்றை வாங்கினார்களா? இதே யோசனை பெரிய வீடுகளில் வசிப்பவர்களுக்கும் பொருந்துமா? கிட்டத்தட்ட நிச்சயமாக. நகைகள் மற்றும் ஆடைகள், யப்பா, இங்கு எனது நோக்கம் செல்வத்தை தேடுவதை கைவிடுவது அல்ல, அல்லது ஆடம்பரமான கார்கள் கூட. எனக்கு இரண்டுமே பிடிக்கும். மக்கள் பொதுவாக மற்றவர்களால் மதிக்கப்படவும் பாராட்டப்படவும் விரும்புகிறார்கள் என்பது ஒரு நுட்பமான அங்கீகாரமாகும். மேலும் ஆடம்பரமான பொருட்களை வாங்க பணத்தை பயன்படுத்துவது நீங்கள் கற்பனை செய்வதை விட குறைவாகவே கொண்டு வரக்கூடும். மரியாதையும் போற்றுதலும் உங்கள் குறிக்கோள் என்றால், நீங்கள் அதை எவ்வாறு தேடுகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். மனத்தாழ்மை, கருணை மற்றும் பச்சாத்தாபம் ஆகியவை குதிரை திறனை விட அதிக மரியாதையை கொண்டு வரும். ஃபெராரிஸ் பற்றி நாம் பேசி முடிக்கவில்லை. அடுத்த அத்தியாயத்தில் வேகமான கார்களின் முரண்பாடு பற்றிய மற்றொரு கதை.